இந்தா, இதை போட்டுக்கோ.
இது யாரோடது? உன் அண்ணனோடதா தம்பியோடதா?
ம், எங்க தாத்தாது. போட்டு பாரு, சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காத.
இரு, சரியா இருக்கான்னு போட்டு பார்த்துட்டு வரேன். உங்க அண்ணன் பேண்ட்டு தானா? அதான் அப்படி லூஸா இருக்கு. அது எப்படி நான் போடுற கலர்லேயே பிடிச்சிட்டு வந்திருக்கேன்?
ஆமா, பெரிய காவிய கலரு, கருப்பு தானே, கிடைக்காதான் என்ன? பேண்ட் பேண்ட்டுன்னு கதறிட்டு இருந்தல, அதான் எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். நான் போய் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஜூஸா? ஏய், எத்தனை ஜூஸ் தாண்டி குடிக்கிறது?
லாஸ் ஆன பிளட் எல்லாம் மறுபடியும் ரெஸ்டோர் ஆகிற வரைக்கும் உனக்கு ஜூஸ் தான். இரு வரேன்.
தீப்தி,
அம்மா பெரியம்மா, தயவு செஞ்சு என்ன கோயிலுக்கு கூப்பிட்றாதீங்க. ப்ராஜெக்ட் ஒர்க் இன்னும் பாதி கூட முடியல, என்னாலலாம் வர முடியாது.
அது நல்லபடியா முடியணும்னு சாமி கிட்ட வேண்டிக்க வேண்டாமாடி?
எனக்காக நீங்களே வேண்டிக்கோங்க, அது போதும்.
ம்,
சார், சார்,
அவங்கள பார்க்கணும்.
யாருமா வேணும்?
இல்ல, உங்க வீட்டு அபிமாவை பார்க்கணும்.
சரி, உள்ள போங்க.
ஆ, வாயா.
போங்க.
ம்.
அத்தை, அவரு கல்பாக்கம் ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சப்போ முடிஞ்சு வச்ச காசு இது. இத கொஞ்சம் சாமி பாதத்துல வச்சு உண்டியல்ல செலுத்திருங்க.
குடு. சரி.
அம்மா.
ஆ, ஆ,
வணக்கம்.
யாரும்மா நீங்க?
என் பேரு ஈஸ்வரி, இது என் வீட்டுக்காரு பேரு மாணிக்கம்.
வணக்கங்க.
எங்க பொண்ணு பேர் ராதா. அவளை தான் வெற்றி கட்டிக்க போறாரு.
என்ன வேணும் உங்களுக்கு? எதுக்காக இங்க வந்திருக்கீங்க?
அபிய பார்க்கணும், ரெண்டு வார்த்தை பேசணும், அதுக்காக தான் வந்தோம்.
இப்படிதான் அன்னைக்கு தேவையில்லாம உங்க பொண்ணு இங்க வந்து அபி கிட்ட சண்டை போட்டா, இப்போ நீங்க வந்திருக்கீங்க. நிச்சயதார்த்தம் நடந்தப்போ நாங்களும் அபியும் கோவிலுக்கு வந்தது எதேச்சியா நடந்த விஷயம். அதுக்காக இப்படி ஆளாளுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருப்பீங்க.
ஐயோ, நாங்க அதுக்காகலாம் வரலைங்க, வேற ஒரு விஷயத்துக்காக வந்திருக்கோம். அபிகிட்ட ரெண்டே ரெண்டு வார்த்தை பேசிட்டு போயிடுவோம்.
அவளுக்கும் உங்களுக்கும் என்னங்க இருக்கு? அவகிட்ட நீங்க என்ன பேசணும்?
ஒன்றும் இல்லைங்க, நாங்க சண்டை போடுறதுக்காகலாம் வரலைங்க. இன்னும் ரெண்டு மூணு நாள்ல எங்க பொண்ணுக்கும் வெற்றிக்கும் கல்யாணம் வச்சிருக்கோம். எல்லா ஏற்பாடும் முடிஞ்சிருச்சு. இப்ப பார்த்து வெற்றியை ரெண்டு மூணு நாளா காணுங்க. வீட்டுக்கும் வரல, ஃபோன் வேற சுவிட்ச் ஆஃப் ஆகி கிடக்குங்க.
நாங்க பொண்ணு பெற்றவங்கம்மா. கல்யாணத்தன்னைக்கு மாப்பிள்ளை காணாம போனா ஒரு பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியாதா?
ம்
வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு உட்காந்துருக்கோம்மா.
அதுக்காக உடனே நீங்க அபியை தேடி வந்துருவீங்களா?
இல்லைங்க, நான்
வர்ஷா விடுமா, பொண்ணு பெத்தவங்க, என்ன பிரச்சனைன்னு தெரியல. அபிய கூப்பிடலாம். அபி, அபி, அபிமா, கொஞ்சம் கீழே வந்துட்டு போறியா?
ம் ஆ ஆ இரு இரு.
இதோ எங்க பொண்ணே வந்துட்டா. நாங்க வளர்த்த பொண்ணு. பொய் சொல்லி எல்லாம் அவளுக்கு பழக்கமே இல்லை. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை இவகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அபி, அவங்க கேட்கறதுக்கு பதில் சொல்லுமா.
சொல்லுங்கம்மா, என்ன வேணும்?
ஒன்றும் இல்லைம்மா. இன்னிலிருந்து மூணாவது நாள் வெற்றிக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணம் கல்யாணம் வச்சிருக்கோம். கல்யாணத்தை வச்சுக்கிட்டு எங்க போனானே தெரியல. உனக்கு ஏதாச்சும் விவரம் தெரியும்னா சொல்லுமா. இருக்கிற இடம் தெரிஞ்சா கூட போதும், நாங்க ஆறுதலா போயிடுவோம்.
அது வந்து
அபி, அவங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் நீ பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. அனி, உங்களுக்கு எதுக்கு வேண்டாத வேலை? யாருமா நீ? எவனோ தெரிஞ்ச ரவுடி காணோம்னா எங்க வீட்டுக்கு தான் வந்து தேடுவியா நீ?
அது இல்லைங்க சார், நாங்க
எதுவும் தேவையில்லை. ஜட்ஜோட வீடு ரவுடிக்கும் பொறுக்கிக்கும் இடம் கொடுக்கறதுக்காக நான் வீடு கட்டி வச்சிருக்கேன்.
இன்னொரு தடவை இந்த வீட்டுக்கு அவனை காணோம் இவனை காணோம்னு தேடிட்டு வந்தீங்க நல்லா இருக்காது சொல்லிட்டேன். என்ன என்ன ஜட்ஜின்னு நினைச்சியா இல்ல அக்யூஸ்டுக்கு இடம் கொடுக்கிற கிரிமினல் நினைச்சியா? Get out.
இல்லைங்க, ஒரே ஒரு வார்த்தை உங்க.
தேவையில்லைன்னு சொன்னேன். இதுக்கு மேல ஒரு நிமிஷம் முன்னாடி நின்னாலும் செக்யூரிட்டி கூப்பிட்டு உங்களை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுவேன்.
ஐயோ வேணாங்க ஐயா,
இப்ப நீங்களா போறீங்களா இல்ல செக்யூரிட்டி கூப்பிடவா?
வேண்டாம், நாங்களே போயிடுறோம். ஈசு வா போலாம். இது பெரியவங்க இடம், இதை விட அவமானம் பண்ணுமா? வா போலாம், நம்ம வேற இடத்துல விசாரிச்சுக்கலாம்.
வேற என்ன செய்யறது? இதுக்கு மேல வேற எங்க போய் விசாரிக்க சொல்ற? யாரை கேட்கறது என்னன்னு ஒண்ணுமே புரியல. சாமி, தவறி போய் உங்க வீட்டுக்கு வந்துட்டோம், மன்னிச்சிருங்க. இனிமே வரமாட்டோம். ம், நாங்க கிளம்புறோம். வாயா. அம்மாடி, உனக்கு விவரம் எதுவும் தெரிஞ்சிச்சுன்னா சொல்றியா?
செக்யூரிட்டி
வே வேணாங்க ஐயா, நாங்க நாங்க போயிடுறோம். ம், வேணாம்.
என்ன மாமா இது? ஆள் ஆளுக்கு இதே வேலையை அலையறாங்க. அன்னைக்கு என்னடான்னா அந்த வெற்றியை காணோன்னு போலீஸ் நம்ம வீட்டுல வந்து தேடிட்டு போறாங்க. இப்ப என்னடானா இவங்க வெற்றியை காணோம் உனக்கு தெரிஞ்சா சொல்லுன்னு நம்ம அபிகிட்ட வந்து கேக்குறாங்க. அடுத்தடுத்து இப்படி ஒவ்வொருத்தரா வர நம்ம பதில் சொல்லிட்டே இருக்கணுமா? இதுக்கெல்லாம் ஒரு ஏற்பாடு பண்ணுங்க மாமா. எனக்கு என்னமோ இதெல்லாம் சரியாவே படல.
எல்லாம் போதும்டி, உண்மையாக சொல்கிறேன். நீ செஞ்ச உதவியை லைஃப் லாங் நான் மறக்கவே மாட்டேன். போதும்டி, என்னால் நீ பட்டதெல்லாம் போதும். கால் தான் சரியாச்சுல்ல, இதுக்கு மேலே என்ன இருக்கு? நான் கிளம்புறேன்.
உன் கால் முழுசா சரியாகல.
என்னால் நடக்க முடியுது, கால்லாம் கூட ஊன முடியுது, இதுக்கு மேலே என்ன இருக்கு? ஏய், ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் ரெண்டு நாளில் டிஸ்சார்ஜ் பண்ணியிருப்பானுங்க. நீ எதுக்காக இன்னும் என்ன வச்சுக்கிட்டு கஷ்டப்படணும்? போலீஸ் வேற ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க, ஃபோனை வேற ஆன் பண்ண முடியல.
ஆ, இல்ல இன்னும் ஒரு நாள் இருந்தேன்னா.
அபி,
அப்பா.
அபி எதுவும் பிஸியா இருக்கியாமா?
இல்லப்பா, சும்மாதான்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பேசணும், பேசலாமா?
ஆ, வாங்கப்பா, உள்ள வாங்க.
ம்.
இங்க பாரு அபி, இந்த மாதிரி நான் உங்ககிட்ட பேசுற சுச்சுவேஷன் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா வந்துருச்சு. என்ன பண்றது?
எதுக்குப்பா இப்படியெல்லாம் பேசுறீங்க? என்ன விஷயம் சொல்லுங்கப்பா.
Okay, let me be frank and come to the point. இதை பாரு அபி, என்னென்னமோ மாறிடுச்சு, என்னென்னவோ ஆயிடுச்சு. ஆனா கடைசியில் நீ எங்க வீட்டு பொண்ணா இந்த வீட்டுக்கே திரும்பி வந்திருக்க. அதுதான் எனக்கு கிடைச்ச ரொம்ப பெரிய சந்தோஷம். புரியுதா?
புரியுதுப்பா.
அஃப்கோர்ஸ் பெரிய பிரச்சனையெல்லாம் நடந்துருச்சு. நானும் உன் மனசு காயப்படுத்துற மாதிரியெல்லாம் பேசினேன். நீயும் என்னை காயப்படுத்துற மாதிரியெல்லாம் நடந்துகிட்ட. உண்மையில நம்மளுக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப் இந்த நிமிஷம் வரைக்கும் உடஞ்சுதான் போயிருக்கு. அது இன்னும் சரியாகல. இன்னும் நமக்குள்ள கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சில வலிகள், வேதனைகள், கான்ட்ரடிக்ஷன்ஸ் இதெல்லாம் இருக்கதான் செய்யுது. அது குறைஞ்சிராம ஊருக்குள்ளேயும் பார்த்துக்க தான் செய்யறாங்க. ஏன்னா இந்த சொசைட்டி அப்படி. நம்ம குடும்பத்துல நடக்கிறத அவங்களுக்கு வசதியை எடுத்துக்கிட்டு பேசதான் செய்யறாங்க. அந்த தூக்கு தண்டனை கைதியோட ஒய்ஃப் வந்து என்ன மாதிரி பேசுனான்னு உனக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் தான். இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆ, நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுதா அபி?
புரியுதுப்பா.
இதுக்கெல்லாம் ஒரே ஒரு சொல்யூஷன் தான் இருக்கு. அது உன் கல்யாணம். நானே இல்லைன்னு சொன்னாலும், நீயே இல்லைன்னு சொன்னாலும், நீ என் பொண்ணுங்கிறது தான் நிஜம். நீ எப்படி வேணாலும் போகட்டும்னு என்னால விட்டுற முடியாது. இவ்வளவு நாள் என்னென்னவோ நடந்துருச்சு, அதெல்லாம் போகட்டும். இனிமே நான் சொல்றத, இந்த அப்பா சொல்றத கேட்டு நடந்துப்பியா? இதுக்கு மேல உன் வாழ்க்கையை தீர்மானிக்கிற உரிமையை தயவு செஞ்சு என்கிட்ட கொடுத்துரு. இனிமே நான் சொல்றதை மட்டும் கேளுடா. உன் வாழ்க்கையில ஏதோ தப்பு நடந்து போச்சு, அதை அப்பா சரி பண்ணிடுறேன், அது என் கடமை. இனிமேலாவது இந்த அப்பா சொல்றதை கேப்பியா அபி? அப்பா சொல்றபடி பண்ணுவியா?
நான் நான் உன்னை கட்டாயப்படுத்தல, உனக்கு எந்த டெட்லைனும் கொடுக்கல. உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் தீர்வுன்னு அப்பாவுக்கு தோணுதுடா. இந்த முறை சரியான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து உன் கையில கொடுக்கணும்னு எனக்கு தோணுது. அபி, அப்பா உனக்கு நல்லதுதான் பண்ணுவேன்னு நம்பிக்கை இருந்தா அப்பா சொல்றதுக்கு சரின்னு சொல்லு. அது கொஞ்சம் டைம் எடுத்துக்க. உன் முடிவுக்காக அப்பா காத்துட்டு இருப்பேன். ஆல்ரைட், நான் பேச வேண்டியதை பேசிட்டேன். நீ உன் ஒர்க்க பாரு. அபி,
ஆ,
நான் கேட்டது அப்பாவா ஒரு மக கிட்ட கேட்ட உதவி. ஒரு மகளா நீ என்ன முடிவு எடுக்கணும்னு மட்டும் யோசி. நான் வரேன்.
வெற்றி, வெற்றி, ஏய், அனைத்திற்கும் நன்றி. அப்பா சொல்வதை கேட்டு நடந்து கொள். பாய். சொல்லுங்கக்கா.
என்னாச்சு அபி? உன்னோட குரலே டல்லா இருக்கு. ஏதாவது ப்ராப்ளமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா. சொல்லுங்க, என்ன விஷயம்?
இல்ல, ஒரு விஷயம் கேட்கணும். அத கேட்கலாமா வேணாமான்னு தெரியல.
என்கிட்ட கேட்க என்னக்கா தயக்கம்? சொல்லுங்க.
இல்ல அபி, கல்யாண நாள் வேற நெருங்கிக்கிட்டே இருக்கு. இன்னும் வெற்றி வீட்டுக்கே வரல அபி.
தெரியும்க்கா.
உன்கிட்ட கேட்கறது தப்புதான், ஆனா எனக்கு உன்கிட்ட கேட்கறத தவிர வேற வழி இல்லை அபி. உனக்கே பதில் தெரியலனாலும் நீ எப்படியாவது பதிலை கண்டுபிடிச்சு சொல்லிடுவ. அந்த நம்பிக்கையில தான் உனக்கு இப்ப ஃபோன் பண்ணேன்.
நான் என்ன பண்ணணும்க்கா?
அது வேற ஒன்றும் இல்லை அபி, வெற்றி எங்க இருக்கான், என்ன ஏதுன்னு ஏதாவது உனக்கு தெரியுமா? உனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லைதான், ஆனாலும் ஒரு சின்ன நப்பாசை. உனக்கு வெற்றி வட்டத்திலே நிறைய பேரை தெரியுமா? அதனால்தான் எந்த வகையிலையாவது உனக்கு தகவல் தெரிஞ்சிருக்குமோன்னு ஃபோன் பண்ண அபி. சொல்லு அபி, உனக்கு ஏதாவது தெரியுமா?
தெரியும்க்கா.
தெரியுமா? என்ன சொல்ற அபி? உனக்கு எப்படி தெரியும்? வெற்றி இப்ப எங்க இருக்கான்?
இது வரைக்கும் எங்க இருந்தான்னு தெரியாதுதான். ஆனா வெற்றி இப்ப வெளியே வந்துட்டான். இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க வீட்டுக்கு வந்துருவான்.
நிஜமாவா அபி?
நம்புங்கக்கா, கொஞ்ச நேரத்துல வெற்றி அங்க இருப்பான்.
ம்.
சித்தப்பு,
என்னடா கோட்ரு?
வெற்றி அண்ணன் வந்துட்டாரு.
எது வெற்றியா?
அண்ணன் வந்துருச்சா? வா சித்தப்பு.
டேய் வெற்றி,
அண்ணா எங்கண்ணா போயிருந்த?
டேய் வெற்றி வந்துட்டியாப்பா? என்னப்பா இது, எவ்வளோ இக்கட்டான நேரம், இந்த நேரத்தில் போய் சொல்லாம கொள்ளாம வெளில போயிட்டியே. ஏன்பா இதெல்லாம் நியாயமா?
அண்ணா, அம்மா அண்ணிலாம் உன்னை இங்கேயே வந்து தேடிட்டு போனாங்கண்ணே. அம்மா ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாங்கண்ணே.
அண்ணா, நீ இல்லாதப்ப போலீஸ்காரனை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டானுங்கண்ணே. நாங்கள் எல்லாரும் கலங்கி போயிட்டோம் தெரியுமாண்ணே.
அண்ணா, உனக்கு ஏதாவது ஆயிருக்குமோன்னு நைட்ல எல்லாம் தூக்கமே வரலங்க.
ஏன்பா எங்கே போயிருந்த, என்ன ஆச்சு சொல்லு வெற்றி.
சித்தப்பு, அதெல்லாம் பேசுறதுக்கு இப்ப நேரம் இல்லை. அண்ணனுக்கு முதல்ல என்னாச்சு? போலீஸ் ஏதாவது பண்ணானுங்களா?
அதெல்லாம் ஒன்றும் பண்ணல, கேஸை போட்டு உள்ளே வச்சிருக்கானுங்க. அண்ணன் கூட இனிதாப்பா ஜாமீன் வெளில வர போறாரு.
அண்ணன் வெளில வராரா?
ஆமாப்பா.
இப்பதான் நிம்மதியா இருக்கு சித்தப்பு. ஆமா, எப்ப வெளில வராரு?
அங்கே தான்ப்பா நாங்களும் கிளம்பிட்டு இருக்கோம். நீ முதல்ல வீட்டுக்கு போ, நாங்கள் போய் அண்ணனை கூப்பிட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறம் நீ அண்ணனை பார்த்துக்கலாம்.
வீடாவது ஏதாவது, முதல்ல அண்ணனை பார்க்கணும். அடுத்தது என்ன பண்ணணும் அவர்கிட்ட தான் டிஸ்கஸ் பண்ணணும். நானும் உங்க கூடயே வரேன். வண்டி எடுங்க.
சரி வா போகலாம்.
வாண்ணா போலாம்.
பார்த்து வெற்றி, பார்த்து வா.
அண்ணா பா பார்த்து பார்த்துண்ணே.
அபி,
ம், வா தர்ஷன், உட்காரு.
அபி, இப்படிலாம் நீ என்கிட்ட ஃபார்முலா பேசினதே இல்லையே.
ஆம் தர்ஷன், திரும்ப திரும்ப என்னை கில்ட்டியா ஃபீல் பண்ண வைக்காத. எதனால நீ இவ்வளோ நல்லவனா இருக்கேன்னு எனக்கு புரியல. பட் அதுதான் நான் கில்ட்டியா ஃபீல் பண்றதுக்கு காரணம்னு நினைக்கிறேன்.
I'm so sorry Abhi.
சரி, நீ ஏதோ சொல்ல வந்தியே.
இல்ல அபி, இந்த டைம்ல அதை பத்தி பேசினா சரியா இருக்குமான்னு தெரியல. பட் அதை உடனடியா பேசியே ஆகணும். அதான் நீ தனியா இருந்தாலும் டிஸ்டர்ப் பண்ணி பேசிடலான்னு வந்தேன்.
சரி பாரு தர்ஷன், ஃபார்மலா இருக்க வேண்டிய அவசியம்லாம் ஒன்றும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நீ அதே பழைய தர்ஷன் தான், அதே ஃப்ரெண்டு தான். கோவம் வந்தா கோச்சிக்கவும் சோகம் வந்தா சொல்லவும் எனக்கு உரிமை இருக்கிற அதே ஃப்ரெண்டு தான்டா நீ. ஏன் இவ்வளோ ஃபார்மலா நடந்துக்கிற?
உண்மையிலேயே உங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியல அபி. அதே ஃப்ரெண்டுன்னு நீ சொல்ற, ஆனா எனக்கு அப்படி தெரியல. உன்னெல்லாம் நான் எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் கண்ணில் நீ படுற தூரத்துல தான் நான் நின்றுட்டு இருப்பேன். ஆனா இப்ப உன்னை கண்ணால பார்க்கணும்னா கூட நான் யோசிச்சு வர வேண்டியதா இருக்கு. உன்னை ஃப்ரெண்டா பார்க்கறதா, இல்ல கல்யாணமாகி, இல்லைன்னா யாரையோ லவ் பண்ணி என்னை விட்டு தூரமா விலகி போயிட்ட என்னோட கிளாஸ்மேட்டா பார்க்கறதான்னு கூட எனக்கு தெரியல அபி.
புரியுது தர்ஷன், நல்லா புரியுது. வேற ஒரு லைஃப்க்கு போயிட்டேன். ஒருவேளை என்னோட கில்ட்டுக்கு அது கூட காரணமா இருக்கலாம். சரி, அதை விடு. நீ ஏதோ சொல்ல வந்தியே, அதை சொல்லு. எதுவா இருந்தாலும் தப்பா எடுத்துக்க மாட்டேன், சொல்லு.
அது ஒன்றும் இல்லை அபி, உங்க வீட்லயும் எங்க வீட்லயும் நம்ம மேரேஜை பத்தி பேசி அவசரப்படுத்துறாங்க. தொடர்ந்து மென்டல் டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அபி. உனக்கு எந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் எனக்கு கண்டினியூஸாக எமோஷனல் டார்ச்சர் கொடுத்துட்டே இருக்காங்க. சில நேரம் நான் செய்யறது சரியான என்னையும் யோசனை பண்ண வச்சிடுறாங்க. உன்கிட்ட பேசி உன் மனசை மாத்தி மேரேஜ் பண்ணிக்க சம்மதிக்க வைக்க சொல்றாங்க.